வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஏற்கனவே நாம சொல்லியிருந்த மாதிரி சங்கல்பம் அப்படிங்கிறது எப்படி போடணும் அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். அந்த சங்கல்பத்தை வார்த்தைகளா எந்த மாதிரி வார்த்தைகளை எப்படி கோர்த்து நாம அமைத்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக அபிராமி அந்தாதியில வரக்கூடிய ஒரு பாடல் வரிகள் இருக்கு. அபிராமி பட்டர் அப்படிங்கிறவர் மிகப்பெரிய ஒரு மகான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். அவர் ரொம்ப அழகாக வார்த்தைகளை கோர்த்து ஒரு பாடல் எழுதியிருக்காரு. அதுவே நாம சங்கல்பமாக எடுத்துக்கொள்வதற்கு மிக அற்புதமான ஒரு விஷயமா இருந்த காரணத்தினால இதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துறேன். இந்த பாடல் இறுதியில வரக்கூடிய ஒரு பாகம் அகலாத சுகபானி அருள்வாமி அபிராமியே அப்படிங்கிறதுல நாம இந்த அபிராமி அந்த மாதிரியான விஷயங்களை கூட விட்டுட்டு எல்லாம் வல்ல இறையாற்றலே அப்படின்னு நாம சேர்த்துக்கலாம். இப்ப அந்த பாடலை நாம பார்க்கலாம். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வழமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்ய நின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி து அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபானி அருள்வாமி அபிராமியே அப்படின்னு சொல்லி அபிராமி பட்டர் ஒரு பாடல் இயற்றிருக்காரு. இந்த பாடல் மிக அற்புதமான ஒரு ஒரு உதாரணமாக நாம எப்படி சங்க